வணங்காய் பாடலாம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பழி தேரும் தலைவன் தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மிங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டல் தனை எல் தோள் வீசி நின்றாடும் பிராந்தல் கண்கால் காண்மிங்களோ செவிகால் கேண்மிங்களோ சிவன் எம்மிரை செம்பவள எரிவோல் மேனி பிரான் திறம் எப்போது செவிகால் கேண்மிங்களோ. மூக்கே நீ முரளாய் முதுகாடுரை முக்கணனையே வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போத்து பேவாள் காட்டகத்தாடும் பிராந்தன் வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புல் சடை நில்மலனையே மல்ஜாடும் மலை மங்கை மணாளன் நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழி கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரையாத்த பரமன் கையால் கூப்பி தொழி ஆ கையாள் பகனல் அரங்கோயில் பூ கையாளட்டி போற்றிய நாதையும் ஆ கையாள் பகனல் கால்களார் பயனல் கரைகள் நுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களார் பயனல் உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தழாளம உற்றார் யாருளரோ. இருமாந்திருப்பன்கொளோ ஈசன் பல்கன தெல்லப்பட்டு சிறுமானேந்திர சேவடி கீழ் சென்றங்கிருமான் திருப்பன்கொளோ. தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனோ தேடி தேடோன தேவனையில் உள்ள தேடி கண்டு கொண்டே.
சிவாய நம. இதுதான் பார்த்தாச்சு. அடுத்து ஐந்தாம் திருமுறை திரு குறுந்தொகை, பக்கம் எண் முப்பத்தி இரண்டு. இது ஆதித்தாளத்துல பாடுறது. பொதுவா மாயமாளகோல தான் எல்லாமே இந்த குறுந்தொகை முழுவதுமே. உம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமி செய்ய எண்ணம் பாலிக்கும் ஆறுகளில் முற இல்லம் வாளிக்குமோ இப்பிறவியே. இந்த சந்த முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க தீமி அப்படின்னு கண்டச்சாப்பு மிஸ்ரச்சாப்பு, தக்க தக்கிட்ட கண்டச்சாப்பு, தக்கிட்ட தக்க தீமி அப்படிங்கிறது மிஸ்ரச்சாப்பு. அதுல எளிமையா பாடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்ப உம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் எழுமி பூமிசை எண்ணம் பாலிக்கும் மாறுகளில் முற இன்னம் பாலிக்கும் மோகி பிறவியே. இது மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாம் சேர்ந்து பாடலாங்களா? பாட ஞாபகம் இருக்கா? மறந்தாச்சுங்களா? கணம் இந்த தாளத்தை அப்படியே சொல்லுங்க. தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க திமி தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க திமி. பாடுங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் எழுமி பூமிசை எண்ணம் பாலிக்கும் மாறுகளில் புற இன்னம் பாலிக்கும் மோகி பிறவியே. அரும்பற்ற பட ஆய்மலர் கொண்டு நீ சுரும்பற்ற பட தூவி தொழுமினோ கரும்பற்ற சீலை காமனை காய்ந்தவள் பெரும்பற்ற புலி குரம்பிரானையே அரிச்சுற்ற வீணையாளடர் கொண்டு நீர் எரிச்சுற்ற கிடந்தாரென்ற எழவர் சிரிச்சுற்ற பல பேசப்படாமுள்.
திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே. அல்லல் எல் செய்யும் அருவினை எல் செய்யும் தொல்லை வல்வினை தொல்தல் தான் எல் செய்யும் தில்லை மாநக சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. ஊனில்லாவி உயிர்க்கும் பொழுதழா நானிலாவி இருப்பள் எல் நாதனை தேனிலாவிய சிற்றம்பல சென்று வரங்களோ சிற்றர் வாழ்தில்லை சிற்றம்பலத்துறை. காலனே ஒருத்த நாரூலகங்கள் கொரு சுட திருத்தனாதில்லை சிற்றம்பலவனார் விருத்த நாரிழையார் வீடம் உடையோ அறுத்த நாரடியாரை அறிவரே. முள்நீரைந்ததோர் வெவ்வழலின் ஒரு கண்ணீர் கரிவொண்ணா கண்ணீரைந்த கடி போலில் அம்பலத்து உள்நிறைந்து நின்றாடும் ஒருவனே. உள்ளை வட்டப்பட வாங்கிய உணர்தமோ வள்ளை வட்டம் அதில் மூன்றுடல் மாய்ந்தவள் தில்லை வட்டம் திசை கைதோழுவார்வினை ஒல்லை வட்டம் கடல் தோடுதல் உண்மையே. நாடி நாரணல் நான்முகன் என்றிவ தேடியும் திரிந்தும் காண வள்ளரோ மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடி பாதம் எல் நெஞ்சுள்ளிருக்கவே. மதுரவாய் மொழி மங்கைகோர் பங்கினல் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆத்தெடுத்தான் மூடி பத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்துய்மினே.